ஹைடா நமசிவாய. அதாவது வந்து அகங்காரத்தை மையமாக கொண்ட எண்ணங்களையும் செயல்களையும் துறந்து விட வேண்டுமா? அதாவது உண்மைதான். அதாவது அகங்காரத்தை மையமாக கொண்ட எண்ணங்களையும் செயல்களையும் துறந்து விட வேண்டும். ஏண்டா நாங்கள் நல்ல செயல் செஞ்சால் கூடடா நமக்கு நான் தான் செஞ்சேன் அப்படின்னு ஒரு பற்று நம்மளே அறியாமல் இருக்கும். ஸோ வந்து அந்த நான்ற தன்மை எப்படி வருது? ஸோ வந்து நம்மளை மீறி நம்மளை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தானே வருது. எப்படி தான் நாங்கள் வெளியில் நான் செய்யலை, எல்லாம் இறைவன் தான் செஞ்சார் அப்படின்னு சொன்னாலும் நம்ம மனசுக்குள்ளே அது இருக்கு இல்லையா? ஸோ நம்மளை மீறி தானே வருது. ஸோ வந்து கண்டிப்பாக அந்த அந்த ஒரு பற்று இருக்கு இல்லையா, அதெல்லாமே நுட்பமான வாசனைகள். ஸோ வந்து இந்த நுட்பமான வாசனைகள் வந்து வெளி வாசனைகளை விட அதிகமாக இருக்கும். வெளி எண்ணங்களை விட உள்ளுக்க வந்து அது அதிகமாக இருக்கும். இப்போ வந்து எப்படின்னாடா வெளியில் நம்ம அழுகிறோம் ஒரு இதுக்கு, ஆனால் உள்ளுக்கு நமக்கு அந்த வலி இருக்கும். ஆனால் அந்த அழுகி துடைச்சிடலாம். ஆனால் அந்த வலியை நம்மளால் வலி மீறி வருது இல்லையா? ஸோ அந்த காதல் தோல்விகள்லாம் வந்து நம்மளால் அழக்கூடாண்டு இருப்போம், ஆனாலும் நம்மளை மீறி வருது. ஸோ இதுகெல்லாம் தான் நுட்பமான வாசனைகள். ஓகேயா? அடுத்தது வந்து இப்போது மனசுக்குள்ளே புதைஞ்சிருக்க அந்த நுட்பமான வாசனைகளை வந்து மனித முயற்சியால் மட்டுமல்லாமல் குருவின் கருணையும் கண்டிப்பாக அவசியம். கண்டிப்பாக ஒரு மனிதன் முயற்சியால் மட்டும் அதை எடுக்க முடியாதுடா. குருவின் கருணை கண்டிப்பாக அவசியம். குரு இருந்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். இப்போது ஒரு பனிக்கட்டியை கிளாஸுக்குள்ளே போகிறீங்க, அதுக்கு வந்து கேப் இருக்குது, ஃபுல்லாக கிளாஸை நிரப்ப முடியாது இல்லையா? ஆனால் அந்த பனிக்கட்டி தண்ணியாக மாறிச்சுன்னா அது எந்த ஒரு சின்ன இடைவெளிக்குள்ளாலையும் அது போக முடியும், ஊடுருவ முடியும். ஸோ வந்து பனிக்கட்டியை விட தண்ணீருக்கு நுட்பம் அதிகம். அதே மாதிரி தண்ணி ஆவியாச்சுன்னா அது எங்கே வேணால் பரவ முடியும். ஸோ வந்து தண்ணியை விட ஆவிக்கு நுட்பம் அதிகம் இல்லையா? ஸோ அதுதான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ வந்து இப்படி எக்ஸாம்பிளில் வந்து இப்போ இப்படி எப்படி இந்த இது எல்லாமே நுட்பமாக இருக்கோ அப்படி தான் நமக்கு மனசுக்குள்ளே பதிஞ்சிருக்க நுட்பமான வாசனைகள். அது நமக்கு தெரியாது, நம்மளை மீறி வரும். இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன்டா, அம்மாவுடைய ஆசிரமத்துக்கு ஒரு பிரம்மச்சாரி போய் சேர்றார். ஆனால் அவர் வந்து ஒரு தர்ஷனத்துக்கு வந்த பெண்ணை பார்த்து அவருக்கு ஒரு வாசனை வந்திருக்கு, அவர் காதல் வந்துச்சு. ஸோ வந்து அம்மா கிட்ட போயிட்டு அம்மா கிட்ட சொல்கிறார். அதுக்கு வந்து அம்மா வந்து அவர் கல்யாணம் செஞ்சு வச்சுட்டாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா இது தப்பு கிடையாது. இப்போ அவர் வந்து இப்போது எதுவுமே வேணான்னு தான் வந்துட்டார். ஆனால் அவரால் அந்த வாசனையை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, அப்படிதானே? அதால் நம்மளை மீறி வருது இல்லையா? ஸோ வந்து அதான் சொல்கிறேன். இப்போ அவர் வந்து கல்யாணம் பண்ண தப்பு கிடையாது, பிரம்மச்சரியா போய் இது எல்லாமே அம்மாவுடைய விருப்பம் தான். ஸோ வந்து இது தப்பு கிடையாதுடா. இப்போ வந்து நம்மளை மீறி வருது இல்லையா அந்த வாசனைகள். ஸோ வந்து கண்டிப்பாக இதை நீக்கிறதுக்கு குருவோட அருள் வேணும். ஏன்னா இப்போ முற்பிறவிகளை வந்து நாங்கள் பூர்வ ஜென்மத்து வாசனைகள் நிறைய இருக்கும். பூர்வ ஜென்மத்து பந்தங்கள் இந்த ஜென்மத்தில் வரும்போது நம்மளை மீறி அந்த வாசனை அதிகமாக வரும். ஸோ வந்து கண்டிப்பாக குருவோட அருள் இல்லாமல் நம்மளால் அதை உள்ளுக்கு இருந்து எடுக்க முடியாது. அடுத்தது வந்து மனம் அழிந்தால் மட்டும்தான் அகங்காரமும் அழியும். ஸோ வந்து அகங்காரம் மனம் ஒன்ஸ் அழிஞ்சிருச்சுன்னா அதுக்கு பிறகு அகங்காரம் நம்மளுக்கு வரவே வராது. ஓகே, ஸோ வந்து இதான் என்ன நமசிவாய. ஃபுல் வீடியோ வந்து அமிர்த புன்னகை அப்படிங்கிற யூடியூப் சேனல் பிளேலிஸ்ட்டில் இருக்குடா, போய் பாருங்கள். நமசிவாய, வாழ்க வளமுடன்.